PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் வருடம் ஏப்ரல் பதினாலாம் தேதி கேப்டன் பிரபாகரன் வெளிவந்தது. இந்த திரைப்படம் இந்த ஆண்டோட முப்பத்தி மூன்று ஆண்டுகளை கடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் வருடம் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் இளையராஜா அவர்கள். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரூபினி, சரத்குமார், லிவிங்ஸ்டன், ரம்யா கிருஷ்ணா, மன்சூர் அலிகான் போன்ற பல நடிகர்கள் இத்திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் இயக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நூறாவது திரைப்படம் இதுதான் கேப்டன் பிரபாகரன். நூறாவது திரைப்படம் மிக பிரம்மாண்டமான திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படமாகும். பல திரையரங்குகளில் இரநூறு நாள், இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள், முந்நூறு நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றது. இந்த திரைப்படம் முப்பத்தி மூன்று ஆண்டுகளை இதை விட கடந்தது. இந்த திரைப்படத்தை பார்க்காதவர்கள் டுவெண்ட்டி கிட்ஸ்லாம் அந்த படத்தை பாருங்கள். கேப்டன் பிரபாகரன் இன்றும் இதை திரையிலே காண்பதற்கு ரசிகர்களும் தொண்டர்களும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. கட்டாயம் இந்த திரைப்படம் மற்ற படங்களைப் போல திரைப்படத்தை கேப்டன் பிரபாகரன் திரையில் விட்டாலும் வசூலை அள்ளி கொடுக்கும் இச்சமயத்தில். அப்படி ஒரு படம் தான் கேப்டன் பிரபாகரன். திரையில் பார்ப்பதற்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் முப்பத்தி மூன்று ஆண்டுகளை கடந்தது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்க.